அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, நில்லு கண்ணப்பான் கையை பிடிச்சி நிறுத்துறார். அதுக்கு பிறகு அந்த கண்ணப்ப நாயனாரை சிவபெருமான் நேரிலே தோன்றி நில்லு கண்ணப்பா நிறுத்தி தன்னுடைய துடையிலே அமர வைத்து கொண்டு அப்படியே கிளம்பி ஆகாயத்திலே சென்று கைலாயம் அழைத்து சென்று விடுகிறார் சிவபெருமான். சாதாரண விஷயம் இல்லை. சிவபெருமான் தொடையில நேராக உட்கார முடியுமா யாருன்னா? உட்கார தகுதி கண்ணப்பருக்கு மட்டும்தான் இருக்குது. அவரை குழந்தையை போல அமர வைத்து கொண்டு பிடித்து கொண்டு கிளம்பி சென்றே விடுகிறார். அந்த அர்ச்சகர் அசந்து போய் அப்படியே நிறுத்துறார். அவர் சொல்றார், நீ இதை பார்த்து உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டாம், தான் உனக்கு இதையெல்லாம் காண்பது, இல்லைன்னா கண்ணப்ப நாயனார் கதை யாருமே தெரியாமலே போயிடும், அதனால் போய் சொல்லு என்று சொல்லி மறைந்து விடுகிறார். கண்ணப்ப நாயனாரால் அந்த சிவனை பார்க்கின்ற புண்ணியம் அந்த அர்ச்சகருக்கு வந்து வேறு ஒன்றும் இல்லை. அவர் தான் வந்து ஊரில் எல்லாம் சொல்லுகிறார் இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய மகான் கண்ணப்ப நாயனார். அவருடைய குரு பூஜை நாளைக்கு வருகிறது, திங்கட்கிழமை நாளைக்கு. அவர்களுடைய குரு பூஜைக்காக நான் எழுதிய குரு சரிதியை அவரது குரு பூஜை படையலாக உங்கள் முன் நான் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். கண்ணப்ப நாயனார். என்னப்பனோ அன்றி தின்னப்பனோ இல்லை கண்ணப்பன் என்றான் சிவனே. காட்டு சாதியர் தந்த நன்கொடையை கண்ணப்பர் அறிவாய மனமே. தின்னப்பன் என்றொரு காட்டு இளவரசு பட்டத்திற்கு வரும் வேலை காட்டு பன்றியை வேட்டையாடுதல் கடமையால் வந்தான் தேடி. தேடி வந்த தினம் பூர்வ புண்ணியங்கள் கூடி வந்த நல்வேலை. தன்னந்தனியதாய் குன்று முகடதுவில் லிங்க சிவ உருவைக் கண்டான். கண்ட மாத்திரத்தில் காதல் கசிந்துருகி குடுமிசாமி என சொன்னான். சடாமுடிதரனை குடுமிசாமி என குழந்தை போல் தழுவிக்கொண்டான். காட்டு நடுவதனில் ஊட்டுவார் இன்றி பட்டினி கிடக்கும் சாமி காட்டு பன்றிதனை வேட்டையாடி வந்து ஊட்டுவேன் உணவு என்றான். பன்றி இறைச்சிதனை கடித்து சுவைத்து எலும்பு நீக்கியே சேர்த்தான். வாயில் நீர் கவ்வி தலையில் பூச்செருகி குடுமிசாமியிடம் வந்தான். அந்தன பூசாரி ஆகம விதிப்படி அர்ச்சித்து சென்ற பூசை அசிங்கம் அசிங்கமென செருப்பு காலாலே அனைத்தையும் துடைத்து நின்றான். வாயின் நீரினால் லிங்கம் நீராட்டி தலையாட்டி பூவை சொரிந்தான். பன்றி இறைச்சியை கையினில் நீட்டியே சாப்பிடு சாமி என்றான்.
யானோ சைவன், இறைச்சியோ அசைவம், எப்படி சாப்பிடுவேன் யான் என்றே சிவனும் வாளாயிருந்தான். அழுது அடம்பிடித்தான் தின்னப்பன். சைவமோ அன்றி அசைவமோ பக்தி முன் பரமனே தோற்றுப்போனான். வாயினைத் திறந்து பன்றி இறைச்சியை பரமானந்தமாய் உண்டான். மறுநாள் வந்து அலங்கோலம் பார்த்து அர்ச்சகர் அதிர்ந்து போனார். யாரோ நீசன் அபச்சாரம் செய்தான் என்றே வருத்தமானார். அன்றே கனவில் அரணாரும் தோன்றி அயராதீர் ஐயர் என்றான். மிக பெரும் பக்தன் செயற்கரும் பக்தி செய்கிறான் என்று சொன்னார். தின்னப்பன் வாயில் எச்சில் நீர் எனக்கு கங்கையினும் தூய நீரது. பன்றிக்கறி எனக்கு அவனூட்டும் போது தேவாமிர்தமும் தோற்றது. மலரிடுபவர்களில் தின்னப்பன் போல மனமிடுவார் எனக்கு இல்லை. அழுது புலம்பியவன் அணைத்திடும் அன்பில் வேதமும் புனிதமில்லை. மறுநாள் அர்ச்சகர் பூசைகள் முடித்து மறைவினில் நின்று பார்த்தார். பன்றிக்கறியுடன் வந்தான் திண்ணன். வழக்கம் போல் பூசை செய்தான். லிங்கமது வாயை திறந்து அன்றும் இறைச்சியுண்பதை பார்த்தார். அதிர்ந்து போனார் அந்தணர் வேடுவ பக்தி முன் புழுவாய் ஆனார். ஆறாம் நாளில் சோதனை காலம். அரனின் கண்ணில் செந்நீர். அழுதான் தொழுதான் அரற்றி விழுந்தான். திண்ணன் மூர்ச்சையானான். மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். தன்னொரு கண்ணை பிடுங்கி அப்பினான். குருதி வடிவது நின்றது. அவனும் குதித்து மகிழ்ந்து ஆடினான். மற்றும் ஒரு கண்ணில் மீண்டும் குருதி. தின்னப்பன் அயரவில்லை. மற்றொரு கண்ணையும் பிடுங்கி அப்பிட எடுத்து வைத்தான் அம்பை. இருக்கும் கண்ணையும் பிடுங்கிவிட்டால் பார்வை தெரியாது போகும். லிங்கத்தின் மீது செருப்புக்காலால் அடையாளம் வைத்து கொண்டான். பிடுங்கும் வேலை அரணே தோன்றி கைதனை பிடித்து தடுத்தான். கண்ணப்பா நில்லு கண்ணப்பா என்று தின்னப்பனை அவனும் அழைத்தான். அந்தணர் திகைக்க கண்ணப்பரை தன் தொடைமேல் அமர்த்தி கொண்டான். கைலாயம் ஏக விண்ணில் மறைந்தார் கண்ணப்பர் நாயனார் ஆனார். குளத்தினில் உண்டு குணமது என்று குறித்தார் சாத்திரம் என்றார். குளத்தினில் வேடுவன் குன்றேறி நின்ற குணமது இங்கு கண்டும் குறித்த சாத்திர தவறை திருத்தா குற்றம் இனியேனும் உணர்வீர். குலமனைத்திற்கும் அர்ச்சகராகிடும் தகுதி உண்டெனக் கொள்வீர். காட்டுவாசியாய் பிறந்த ஒருவர் காட்டும் பக்தியை பாரீர். நாட்டுவாசிகள் நகரவாசிகள் சாதி பெருமையை உடைப்பீர். கண்ணப்பனொப்பதோர் அன்பிலேன் என்று பட்டினத்தடிபாடும் தாளை அன்பினில் நினைவோம் அரணடி பெறுவோம் இன்றவர் குருபூசை வேலை. ஓம் கண்ணப்ப நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.